ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, சிக்ஸ்த்து புக்கு தாங்க நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நைன்த்து புக்கு வரலும் தமிழ் நியூ புக்கு நம்ம லைவ் டெஸ்ட்லேயே முடிச்சுட்டோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வெற்றிகரமாக எதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நியூ புக்கு 10th book தான் லைவ் டெஸ்ட் வந்து டெய்லி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு ரெண்டு இயலாக நம்ம என்ன பண்ண போகிறோம், முடிச்சு இந்த ஒன் வீக்கில் 10th book முடிக்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, அந்த லைவ் டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுக்கான பிளேலிஸ்ட்லாம் தனியாக இருக்குது. நீங்கள் அந்த லைவ் டெஸ்ட்டில் போய் என்ன பண்ணலாம், 6 to 9 வரல இருக்கக்கூடிய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ 10th book தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ 10th book எந்தெந்த கிழமையில என்னென்ன இயல் நடக்க போகுது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் புக் எடுத்து என்ன பண்ணுங்க, நோட் பண்ணுவீங்க. அதுக்கேற்றாப்புல நீங்கள் என்ன பண்ணுங்க, படிச்சுன்னு வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9 இயல்கள் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ 9 இயல்கள் நம்ம என்னைக்குல இந்த டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், 12/8/2024லேருந்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்போ 9 இயல் 12லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? சரி, நான் அப்படியே ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிங்க. ஸோ 12ஆம் தேதி, அதாவது 12ன்னு மட்டும் எதுனா 12/8/2024, ஆகஸ்ட் 12ன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முதல் இயல், ஸோ 10th புக்கில் இருக்கக்கூடிய முதல் இயல் மட்டும்தான் வந்து அன்னைக்கு டெஸ்ட்டுங்க, குறிச்சிக்கங்க. அடுத்து 13ஆம் தேதி, 13ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இயல் மற்றும் மூன்றாவது இயல். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது இயலும் மூன்றாவது இயலும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அடுத்து 14ஆம் தேதி, 14ஆம் தேதி நான்காவது இயல் மற்றும் ஐந்தாவது இயல். ஓகேங்களா? அடுத்து 15வது தேதி, 15வது தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இயல், ஏழாவது இயல். ஓகேங்களா? அடுத்து 16வது தேதி எட்டாவது இயல், ஒன்பதாவது இயல். ஓகேங்களா? ஸோ 16 பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தா ஃப்ரைடே வந்துடும். ஸோ ஃப்ரைடே வந்து 16ங்க. சரிங்களா? ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, 12ஆம் தேதி ஒரே ஒரு இயல் மட்டும், அதாவது நாளைக்கு ஒரே ஒரு இயல் மட்டும்தான் வந்து டெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு ஒரே ஒரு இயல் மட்டும்தான் வந்து டெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ நம்ம 12ஆம் தேதி ஒரு இயல் மட்டும்தான். 13ஆம் தேதியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இயல், மூணாவது இயல். 14 பொறுத்தவரையிலும் 4, 5, 15 பொறுத்தவரையிலும் ஆறாவது இயல், ஏழாவது இயல். 16 பொறுத்தவரையிலும் 8 மற்றும் 9. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃப்ரைடேவோட முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ நம்ம சாட்டர்டே இருக்குல்லையா, 17, 17ஆம் தேதி சாட்டர்டே அன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 10th full book வந்து ரிவிஷனுங்க. ஓகேங்களா? ஸோ சாட்டர்டேவோட நம்ம என்ன பண்ணுறோம், 10th புக்கை கவர் பண்ணி முடிக்கிறோம். ஓகே, ஏன்னா சண்டே நம்ம என்ன பண்ண போகிறோம், சண்டே வந்து ஒரு ஜிகே போன லாஸ்ட் வீக் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம், ஜியாகிரபி பார்த்தோம், யூனிட் 3 பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே ஒரு டாபிக் வந்து சண்டே டெஸ்ட்டு நடக்கும். ஆனால் நம்ம தமிழை வந்து சாட்டர்டேவை நம்ம வந்து முடிச்சிடறோம். ஓகேங்களா? சண்டே என்ன டெஸ்ட் அப்படின்றதையும் நான் தனி வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்க, அதையும் ஃபாலோ பண்ணி ஜிகே ஒரு பக்கம் கவர் பண்ணி வந்துருங்க. ஓகேங்களா?
அப்போது இந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம 10th Tamil நோக்கி தான் வந்து போக போகிறோம். அதனால் தயவு செய்து வந்து என்ன பண்ணுங்க, நல்லா படிங்க. 10th book ரொம்ப ரொம்ப முக்கியம். 9th 10th book ரொம்ப முக்கியம். ஸோ 9th book நம்ம அலசி ஆராய்ஞ்சிட்டோம். 10th புக்கையும் நடுவில் ஏழு ஏழாக படிச்சு போகிறோம். ஸோ ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டையும் எழுத போகிறோம். பக்காவாக நம்ம ரெடி ஆக போகிறோம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ நல்லா படிச்சுக்கங்க. ஸோ நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சா 9th மற்றும் 10th புக்கை சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் கூட நம்ம என்ன பண்ணிடலாம், எழுதிடலாம். ஓகேங்களா? ஒரு வாய்ப்பு கிடைச்சா. ஓகே, டைம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அது சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், 9th 10th மட்டும் கூட ஒரு ரிவிஷன் நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? சரிங்க. ஸோ இப்போ நான் கிளியராக சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் படிக்க வேண்டியது மட்டும் தான் உங்களோட வேலை. ஸோ கொஸ்டின் வந்து எந்த டைமுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறது தான் சொல்ல மறந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு இயல் இருக்குது இல்லையா, இன்னைக்கு 12ஆம் தேதி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு வருங்க. ஓகேங்களா? ஸோ 9 மணிக்கு வந்துடும். அதே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இயல் மூன்றாவது இயல் நாளைக்கு நடக்கிறதுல 7 மணிக்கு இரண்டாவது இயலும் 9 மணிக்கு மூன்றாவது இயலும் நடக்கும். ஓகேங்களா? அப்படிதாங்க. அப்போ ரெண்டு இயல்லாம் என்னைக்கு சொல்லியிருக்கணும், 7 மணிக்கு ஒரு இயல் நடக்கும், 9 மணிக்கு ஒரு இயல் வந்து டெஸ்ட் நடக்கும். சரிங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் 10 மணிக்கு நம்ம ஓல்டு புக் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோம். 10 மணிக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஓல்டு புக் ஒரு பக்கம் கவர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதுவும் இப்போ 8th book வந்துச்சு. ஓல்டு புக்கும் 8th book நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ அதனால் அதுக்கப்புறம் அங்கே டைம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் முன்னால் இருக்கிற ஒரு டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 to 7. So இந்த கேப் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 10th book சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அது வைக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து மார்னிங்கில். ஓகேங்களா? ஸோ 10th book test வந்து மார்னிங்கில் வச்சா உங்களுக்கு ஓகே அப்படின்னா கூட சொல்லுங்கள். நம்ம அந்த 10th book ஒரு ஒரு பாடம் இருக்கு இல்லையா, அதை மார்னிங் மார்னிங் வச்சு கூட நம்ம என்ன பண்ணிடலாம், கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த டெஸ்ட்டு படிச்சு தயாராக இருங்க. புதுசாக யாருன்னா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.